டேய்
வெறி பிடிச்சி போச்சுடா உன்னை பார்த்துக்கிறதுக்கு.
டேய், அதுலயே அசைதா பாரு.
அது எதுக்கு அசையாது? கல்கி இல்லையா அது?
கல்கி நீ ஏய் அண்ணா மாதிரி காமிக்கிற டா. கல்கி கல்கி குட்டி கல்கி குட்டி கல்கி கல்கி கல்கி. ஏய் அதை பாருமா சேட்டைக்காரங்களோட குட்டிய. என்ன உருட்டுனாலும் இங்கே ஒரு மூஞ்சி தொடச்சுக்கிட்டு, மூஞ்சி தொடச்சுக்கிட்டு. ம் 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 குட்டி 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 குட்டி. ம் கண்ணோரங்கு கருக மணியுறங்கு பொன்னே பூவுறங்கு பொண்ணு வண்ண கிளியுறங்கு. கண்ணே கண்ணுறங்கு கருக மணி உறங்கு என் பொன்னே பூவுறங்கு பொண்ணு வண்ண கிளியுறங்கு செவமால சொக்கர் தந்த பூமாலை தோலு செவமாலை என் செக்கர் தந்த பொம்மாலை. சரி, ஏன்னு சொன்னால் இப்போ எனக்கு நீ வந்த பிறகு என் பொண்டாட்டி தேவையில்லை, என் மகன் தேவையில்லை, மக தேவையில்லை, இந்த வெட்டி பேரங்க தேவையில்லை. இவங்க பூரா எல்லாரும் என்னை ரொம்ப பாடாக படுத்திக்கிட்டு இருந்தாங்க. எவனும் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. நீ வந்த பிறகு எனக்கு அந்த கவலையெல்லாம் தீர்ந்து போச்சு.
யாரையாவது தத்தெடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு பதில் நீ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நீ அவ்வளோ தங்க கட்டி, நீ அவ்வளோ தங்க குட்டி இல்லை நீ. என் கண்ணே கண்ணுறங்கு, கருக மணி உறங்கு, என் பொண்ணே பூ உறங்கு, பொண்ணு வண்ண கிளி உறங்கு. நீ சிரிச்சா சிகப்புதுரும், ஏ நீ சிரிச்சா சிகப்புதுரும், சிரிச்சு வந்தா முத்துதுரும், என் முத்துதுரும் முத்துதுரும், எங்க வியான்குட்டி வாதுறந்தா. ஏ மாட புறாவே நீ மாலைக்கெல்லாம் எங்கிருந்த? என் கோபமுள்ள மீனாட்சி கோபுரத்து மேலிருந்தே. ஏன் ஓடுமா ஓடி வர ஒன்பதுமா பின்தொயர, ஏன் ஓடுமா ஓடி வர ஒன்பதுமா பின்தொயர, என் காட்டுமா ஓடி வர என் தங்கப்பயிரின் கலைமானே கண்ணுறங்கு. என் கண்ணே கண்ணுறங்கு, கருக மணி உறங்கு, என் பொண்ணே பூ உறங்கு, பொண்ணு வண்ண கிளி உறங்கு. என் தூங்க மூஞ்சி பேரனாயிட்டே, இப்போ உனக்கு தூக்கம்தான் வந்துருச்சு. என் கண்ணே கண்ணுறங்கு, கருக மணியுறங்கு, என் பொண்ணே பூ உறங்கு, பொண்ணு வண்ண கிளியுறங்கு.
ஏ தூங்கிட்டாமா, உண்மைக்கே தூங்கிட்டாமா. இங்கே வந்து பாருமா, மொச்சை கொட்டையாக முழிச்சுக்கிட்டு இருந்தானம்மா. இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு. எப்படி தூங்கிட்டேன் பாருமா. நல்லா முழிச்சுக்கிட்டு இருந்தாம்மா, நல்லா முழிச்சுக்கிட்டு இருந்த குட்டி.
இப்போ லைட்டா.
நீ கண்ணே கண்ணுறங்கு கருக மணி உறங்கு, என் பொண்ணே பூ உறங்கு, ஓடி வர ஒன்பது மாம் பின்துயர, என் காட்டுமா ஓடி வர எங்க தங்க கலைமானே கண்ணுறங்கு. எப்படி பாரு. கண்ணே கண்ணுறங்கு கருக மணி உறங்கு ஒன்னே.